இங்கு நான் உங்க முன்னாடி ஒரு அமைச்சராக இருக்கிறேன் என்றால் என்னுடைய தாத்தா ஒரு சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளி. நான் இன்று அமைச்சராக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திமுக, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். என் பெயர் மதிவேந்தன். நான் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறேன்.
கொஞ்சம் எடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் அப்படியே மூவ் வாங்கண்ணா. வருவாங்க, இங்கே வருவாங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க. இல்லை இல்லை இல்லை, ஏம்மா மனு கொடுங்க, கொடுத்துருக்கம்மா. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. மனு கொடுத்தாலும் உட்காருங்க. அங்கிட்டு வாங்க, உட்காருங்க.
இந்த உரையில் இந்த மேடையில் சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றுமாறு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நடைபெறுகின்ற சிறப்பு வாய்ந்த இந்த இனிய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கின்ற மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய டாக்டர் மதிவேந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு மாணிக்கம் அவர்களே, அண்ணன் திரு இளங்கோ அவர்களே, அக்கா திருமதி சிவகாம சுந்தரி அவர்களே, வரவேற்பு ஆற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு பாஸ்கர் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கக்கூடிய சகோதரர் பெரியசாமி உள்ளிட்ட இந்த பகுதியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், எல்லாத்து பேரையும் சொன்னதாக எடுத்துங்க, அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்று வேலை நாட்களாக இருந்தாலும் கூட இயக்கத்தினுடைய நிகழ்ச்சி என்று அறிந்தவுடன் அனைவரும் இன்முகத்தோடு ஆரத்தி எடுத்து வரவேற்பை தந்திருக்கின்ற தாய்மார்களுடைய பாதங்களில் நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் கையெழுத்தாக மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து, இன்று தாய்மார்கள் tamilnadu முழுவதும் அரசு பேருந்துகளில் மிக சிறப்பான ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கான ஒரு சிறப்பு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். அதேபோல மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய மகளிர் உரிமை திட்டத்தை தொடங்கி வைத்து இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக மாதம் 1000 ரூபாயை மகளிருக்கு வழங்குகின்ற முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்த மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் என இந்த சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து நம்முடைய குழந்தைகள் காலை பள்ளிக்கு செல்கின்ற பொழுது உணவருந்தக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய அற்புதமான திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு சேர்த்து இன்னும் நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி 200 ஏக்கர் பரப்பளவிலே வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக ஒரு சிப்காட் அமைக்கக்கூடியதற்கான பணிகள், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை தருவதற்காக ஒரு IT park 40 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் என நிறைய திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கு நம்முடைய பகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டு, மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகிருந்து நேற்றும் இன்றும் காலை அரசு நிகழ்ச்சியில், மாலை இயக்கத்தினுடைய நிகழ்ச்சியில் என தொடர்ச்சியாக நாள் முழுவதும் மாவட்டம் முழுவதும் சுற்றி சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற இங்கு வருகின்றிருக்கின்ற மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் வருக வருகின்ற அன்போடு வரவேற்று சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
காலை முதல் நானும் நம்முடைய மாவட்ட அமைச்சருமான அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும் மற்றும் ஏனைய சட்டமன்ற உறுப்பினரும் கழகத்தின் நிர்வாகிகளும் அரசு துறை அலுவலர்களும் வெவ்வேறு ஊராட்சி பகுதிகளுக்கு சென்று அங்கிருக்கிற அந்த பகுதியில் வாழும் மக்களிடமிருந்து மனுக்களை பெற்று அதை மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தில் அதில் என்னென்ன அடிப்படை வசதிகளை செய்து தர முடியுமோ, என்னென்ன உதவிகளை மக்களுக்கு செய்து தர முடியுமோ அந்த பணியை இன்று காலையிலிருந்து துவங்கி கிட்டத்தட்ட 2 நாட்களாக அந்த பணிகளில் ஈடுபட்டு இன்று மாலை நம்முடைய பட்டியலின மக்கள் மிக முக்கியமாக அடுக்கி வைத்த அடிமூட்டையிலே அடிமூட்டையாக இருக்கக்கூடிய அருந்ததியின மக்கள், அவர்களுக்கு என்னென்ன தேவை, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படுகிறதா, அவர்களுக்கு தேவையான கோரிக்கைகள் செவிசாய்க்கப்படுகிறதா, அவர்களுக்கு இன்னும் தேவையான திட்டங்களை வகுத்து தர அதை ஆய்வு செய்து உங்களிடமிருந்து மனு பெற நானும் நம்முடைய மாவட்ட அமைச்சர்களும் இன்று வருகை புரிந்திருக்கிறோம். இன்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து மக்களுக்குமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் தீர்த்துக் கொண்டிருக்கிறார்.
எல்லா மக்களுக்குமான திட்டங்களை தீட்டினாலும் நம்முடைய முதலமைச்சர் கவனம் மிக முக்கியமாக மிக சாதாரண நிலையில் உள்ள நம்முடைய பட்டியலின மக்களின் அவங்களின் தேவை என்ன, அவங்களின் தேவைகள் பூர்த்தி செய்து இருக்கிறதா, அவர்களுக்கு தேவையான திட்டங்கள் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறதா என்கின்ற கவனத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய அருந்ததியர் பெருமக்களுக்கு என்னென்ன தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், அதில் என்னென்ன குறைபாடு இருக்கிறதா அப்படிங்கிறதுக்காக தான் நானும் நம்முடைய மாவட்ட அமைச்சரும் இங்க வருகை புரிந்திருக்கிறோம். இங்கு நான் உங்க முன்னாடி ஒரு அமைச்சராக இருக்கிறேன் என்றால் என்னுடைய தாத்தா ஒரு சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளி. இன்று ஒரு சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒரு அருந்ததியராகிய நான் இன்று அமைச்சராக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திமுக, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். என் பெயர் மதிவேந்தன். நான் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று நான் அமைச்சராக பொறுப்பேற்று இருக்கிறேன் என்றால் ஏதோ மதிவேந்தனுக்கு கிடைத்த பதவி அல்ல இது. இது உங்களின் ஒருவனாக, அருந்ததிய பெருமக்களின் ஒருவனாக எனக்கு இந்த பதவியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். எதற்காக இந்த பதவியை கொடுத்திருக்கிறார்? உங்களுக்காக பணியாற்ற, உங்களுக்கு என்னென்ன தேவைகளை செய்ய வேண்டும், உங்களின் திட்டங்களுக்கு, உங்களின் தேவைகளுக்கு திட்டங்களை தீட்ட, உங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த அனைத்து உதவிகளையும் நானும் நம்முடைய மாவட்ட அமைச்சர்களும் இருவரும் இணைந்து உங்களுக்கு கண்டிப்பாக விரைவாக செய்து தரதான் இந்த நாளில் உங்களை பார்க்க வந்திருக்கிறோம். நம்முடைய அருந்ததியர் மக்கள் மிக மிக சாதாரண நிலையில் இருந்தார்கள். உள்ளபடியே 2009வது வருடத்துக்கு முன்பு நம்முடைய அருந்ததியர் மக்களுக்கென தனி கவனம் எதுவும் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு, அதாவது 2006 நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அருந்ததியர் மக்கள் முன்னேற வேண்டும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பெற வேண்டும், பள்ளி கல்வியில் உயர்கல்வியில் பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு மரியாதை மிக்க நிலைக்கு அவர்கள் உயர வேண்டும் என்பதற்காக மிக கடினமாக உழைத்து மிக தீர்க்கமாக சிந்தித்து கொண்டு வந்த இடஒதுக்கீடு தான் 3% உள் இடஒதுக்கீடு. இதை 2009 ஒரு சட்டமாக நிறைவேற்றி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சட்டசபையில் நம்முடைய துணை முதலமைச்சராக இருந்த அண்ணன் தளபதி அவர்கள் தான் சட்டசபையில் முன்மொழிந்தார். இன்று உச்ச நீதிமன்றம் வரை சென்று நம்முடைய அந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு உள்ளபடியே ஒரு சட்ட போராட்டம் நடத்தி இந்த அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக ஒரு அரணாக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். 2009க்கு முன்பு நம்முடைய அருந்ததியர் மக்களின் நிலை ஒவ்வொரு துறையிலும், அரசு துறைகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு மருத்துவ படிப்புகளாக இருந்தாலும் சரி, பொறியாளர் படிப்புகளாக இருந்தாலும் சரி, IAS IPS ஆக இருந்தாலும் சரி, அதில் எந்த ஒரு பெரிய அளவில் ஏன் வாய்ப்பே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் கிட்டத்தட்ட 10 to 12 வருடத்துக்கு பின்பு இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு பிறகு பார்த்தால் நம்முடைய அருந்ததியின மக்களின் சதவீதம், அதாவது மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, காக்கி சட்டை போட்டு பணியாற்றக்கூடிய IPS அதிகாரிகளாக, IASகளாக, ஏன் மிக மிக முக்கியமான அரசு துறை பொறுப்புகள் எல்லாம் அருந்ததியர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த 3% இடஒதுக்கீடு தான். இந்த 3% இடஒதுக்கீடு தான் இன்னைக்கு அருந்ததியர்களை இந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்கிறது. இது மட்டுமா, எத்தனையோ திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆதி திராவிட பெருமக்களுக்காக, பழங்குடியினர் பெருமக்களுக்காக. ஏன் இன்று காலை நானும் நம்முடைய அமைச்சரும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தொடர்ந்து பல்வேறு ஊராட்சிகளுக்கு போகும்போது சில நரிக்குறவர்கள் வந்தார்கள். அந்த நரிக்குறவர் பெருமக்களை பழங்குடியினர்கள் சேர்த்திய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களே சாரும். இது மட்டுமா, திருநங்கைகள், ஒட்டுமொத்தமாக திருநங்கைகள் பார்த்தா ஓரளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட 4000 to 5000 பேர் தான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு திருநங்கைகள், இத்தனை குறிப்பிட்ட திருநங்கைகள் நினைச்சாங்கன்னா எந்த ஒரு வெற்றி வாய்ப்பையும் அவங்க நிர்ணயிக்க முடியாது. ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ வாக்கரசியலுக்காக கிடையாது, அனைத்து மக்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதனாலதான் ஒரு 4000 to 5000 மட்டும் இருக்கிற அந்த திருநங்கைகளுக்கான உரிமைகளையும் பெற்று தந்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இது போல அனைத்து மக்களுக்குமான தேவையான விடுதலையை பெற்று தந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். மிக முக்கியமாக இங்க இருக்கிற அருந்ததி பெருமக்களுக்காக, அதில் மிக முக்கியமான பணியாற்றியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரியத்தை கொண்டு வந்ததும் இந்த திமுக தான். தூய்மை பணியாளருக்கான ஊதியத்தை உயர்த்தியதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். இதனால் இத்தனை திட்டங்களை உங்களிடம் தொடர்ந்து நினைவூட்டதான் நாங்களும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் இங்க வந்திருக்கிறோம். இது மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில எல்லாருக்கும் எல்லா விதமான திட்டங்களும் கிடைக்க வேண்டும், அது உரிய முறையில் கிடைக்க வேண்டும். இன்னும் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இங்க அருகில் இல்ல உங்களுக்கான சாலை பிரச்சனைகள், தெருவிளக்கு பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனைகள், கல்வி, சுகாதாரம் சார்ந்த எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்முடைய இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் உங்கள் மனதில் தொடர்ந்து மகுடம் சுட்டி மன்னனாக, உங்க மனசின் மன்னனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்து இங்க வந்த உடனே உங்ககிட்ட இருக்கிற மனுக்கள் எல்லாத்தையும் பெற்றார். இது எல்லாத்துக்கும் தனி கவனம் எடுத்து எவ்வளவு சீக்கிரமாக அதை ஒவ்வொன்றாக கவனம் செலுத்தி உங்களுக்கு என்னென்ன தேவைகளை பெற்றுத்தர முடியுமோ அதை அனைத்தையும் அவர் பெற்றுத் தருவார். அதே போல நம்முடைய கழக தோழர்களும் எப்போதும் உங்களுடன் இணைந்து உங்களுக்கு என்னென்ன உதவிகளை பெற்றுத்தர முடியுமோ அதை அனைத்தையும் நம்முடைய ஒன்றிய ஊராட்சி பகுதி நிர்வாகிகள், கழக நண்பர்கள் என்றும் உங்களுடன் இருந்து உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று சொல்லிக்கொண்டு இந்த மாலை நேரத்தில் சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கழக தோழர்களுக்கும் நம்முடைய கழக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
உட்காரு உட்காரு உட்காருங்கம்மா. உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. அம்மா உட்காருங்க. பாப்பா உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே கொடுப்பாங்க.
அந்த லைன் வாங்க.
சேலை கொண்டு வர்றாங்க.